உலகத்திலேயே மக்கள் தண்ணீருக்கு அடுத்து டீயைத்தான் மிக அதிகமாக பருகிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேநீர் கண்டுபிடிக்கப்பட்ட கதை மிக சுவாரஸ்யமானது. நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சீனாவை சென்னாங் என்கின்ற மன்னர் ஆண்டு வந்தார். மூலிகைகள் மீது அபார ஆற்றலை புரிந்து கொண்ட அந்த சென்னாங் ஒரு நாள் காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு அழகான இயற்கை காட்சியை பார்த்ததும் அந்த இடத்தில் அவர் தன்னை மறந்து அப்படியே உட்கார்ந்து விட்டார். சென்னாங்குக்கு ஒரு பழக்கம் உண்டு. சுத்தமான நீரை கொதிக்க வைத்து அவர் பருகுவார். அதற்காக அவர் தன்னுடன் ஒரு உதவியாளரையும் அழைத்துச் செல்லுவார். அன்று அந்த மலையடிவாரத்தில் சென்னாங் அப்படியே தன்னை மறந்து அமர்ந்து அந்த காற்றினை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு முன்னால் ஒரு குவளை நிறைய கொதிநீர் இருந்து கொண்டிருக்கின்றது. சிறிது நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு இலை அப்படியே தவழ்ந்து பறந்து வருகின்றது. அது சென்னாங் முன்னால் இருந்த கொதித்த நீர் இருந்த குவளைக்குள் அப்படியே விழுந்து விடுகின்றது. கண்களை மூடியிருந்த சென்னாங்குக்கு அது தெரியவில்லை. சிறிது நேரமானதும் அவர் அந்த தண்ணீரை எடுத்து பருகுகின்றார். அவருக்கு அது ஒரு இன்ப அதிர்ச்சியை தருகின்றது. இதுவரை அவர் ருசித்திராத அந்த ருசியை அறிந்தவுடன் அவர் தன்னையே மறந்து அப்படியே அந்த தண்ணீரை, குவளைக்குள் இருந்த தண்ணீரை எட்டி பார்க்கின்றார். அதனுடைய நிறமும் மாறி சிவப்பு நிறம் கலந்திருக்கின்றது. உடனே அவருடைய மூளைக்குள் ஒரு மின்னல் வெட்டுகின்றது. இந்த இலை எங்கே இருந்து பறந்து இங்கே வந்து என்னுடைய குவளைக்குள் விழுந்தது என்று தேடுகின்றார். அக்கம் பக்கத்தில் தேடி அந்த தேநீர் இலை எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடித்து அதை அவர் பறித்து சுவைத்து பார்க்கின்றார். அதனுடைய சுவை அவருக்கு மிகவும் பிடித்து போகின்றது. அதன் பின்பு அந்த கொதிநீரில் நிறைய தேயிலைகளை போட்டு அவர் குடித்து அதனுடைய சுவையில் தன்னையே மறக்கின்றார். இதுதான் tea கண்டுபிடிக்கப்பட்ட கதை. உலகிலேயே இந்த முதல் டீ மாஸ்டர் யார் என்றால் அவர் இந்த சென்னாங் தான். ஒரு எங்கே இருந்து பறந்து வந்த ஒரு இலை சரித்திரத்திலே ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கி நமக்கு தேநீரை தந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.